Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து குடும்பம் குடும்பமாக, பேர் பேராக, சந்ததி சந்ததிகளாக ஆசீர்வாதமா இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நம்ம தொடர்ந்து மூலக்கூறு உபதேசத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். நேற்று மூலக்கூறு உபதேசம்னா என்ன அப்படின்னு சொல்லி நாம நேற்று தியானிச்சோம். அதாவது ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக ஒரு மனிதன் எப்படி இருந்தான், ரட்சிக்கப்பட்டு அவன் சபைதனிலே வந்து உட்காரும் பொழுது அவனுக்கு என்ன பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும், அதாவது பேசிக் பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எபிரேயர் புத்தகத்துல ஐந்தாம் அதிகாரம் ப-, பனிரெண்டுல இருந்து பதினான்கு வரைக்கும் நம்ம வாசிச்சோம். அதாவது மூலக்கூறு உபதேசம். ஒரு ரட்சிக்கப்பட்டு சபையில வந்து உட்காரனுக்கு எதை சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும் சபையார்கள் அப்படி என்று சொல்லி நம்ம நேற்று தியானிச்சோம். இன்றைக்கு மூலக்கூறு உபதேசத்துல ஆறு படிகளை குறித்து நம்ம ஒவ்வொன்றாக தியானிக்க போறோம் இந்த பைபிள் ஸ்டடியில. இந்த மூலக்கூறு உபதேசம்ன்றது ஆறு படிகள். நான் வாசிக்கிற பாருங்க. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஒன்று இரண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்களேன். ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்தானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாய தீர்ப்பு என்பவைகளாக அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணமாகும்படி கடந்து போவோமாக. ஒரு கிறிஸ்தவன் சபைக்கு வந்து உட்காரும் பொழுது அந்த கிறிஸ்தவனுக்கு ரட்சிக்கப்படுவதற்கு முன்புக்கு அவன் கிறிஸ்தவன் கிடையாது, ரட்சிக்கப்பட்ட பின்பு அவன் கிறிஸ்தவன். அதுக்கு சபைக்கு போற கிறிஸ்தவன் இல்லையா? அவனுக்கு இந்த ஆறு படிகளாக மூலக்கூறு உபதேசத்தை நாம் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டுமா? இன்றைக்கு அந்த மூலக்கூறு உபதேசத்தை நம்ம பார்க்க போறோம். மூலக்கூறு உபதேசம்னா அஸ்திபாரம், ஒரு கிறிஸ்தவனுக்கு அஸ்திபாரம், அடிப்படை கொள்கை எது என்று சொல்லி நாம் இந்த நாள்ல இருந்து தியானிக்க போறோம். முதல் படி, முதல் படி எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல முதல் படி பார்க்கிறோம். செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும் மனம் திரும்புதல். செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும் மனம் திரும்புதல் முதல் படி குறித்து நம்ம தியானிக்க போறோம் இன்னைக்கு. அது என்ன செத்த கிரியைகள்? அங்க சொல்றாங்க செத்த கிரியைகள் என்னன்னு சொன்னா விக்கிர ஆராதனையும் அதற்குள்ளாக இருக்கிற பாரம்பரியம் தான் செத்த கிரியைகள். இது ரெண்டும் கர்த்தருக்கு பிடிக்கவே பிடிக்காது. விக்கிரகம், விக்கிரக ஆராதனை, சிலை வணக்கங்கள், விக்கிரக ஆராதனை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது அறவே அவர் ஒழிக்க வேண்டும் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். அது அவருக்கு பிடிக்காது. அது முன்னாடி நம்ம விக்கிரக ஆராதனைக்கு இருந்தோம். கிறிஸ்துக்குள் வந்த பிறகு இந்த செத்த கிரியைகள் நமக்குள்ளே காணப்படக்கூடாது. அதுல செத்த கிரியைகள், செத்த கிரியைன்னா கிரியைன்னா செயல்கள் அர்த்தம்.
அதாவது உயிர் இல்லாத செயல்கள், அதுக்கு பேர் செத்த கிரியைகள். உயிர் இல்லாத செயல் எது? விக்கிரகம். விக்கிரகத்துக்கு அது ஒரு மண்ணு சிலை இல்லையா? ஆனா அதுக்குள்ள உயிர் இருக்காது. அதை வச்சு வணங்குறாங்க பாத்தீங்களா, அதுக்கு பேரு செத்த கிரியை. அதுக்கடுத்து பிடிக்காதுன்னா பாரம்பரியம். நம்ம மூதாதையில பாரம்பரியம் கர்த்தர் கடைபிடிக்க சொல்லல. கிறிஸ்துக்குள் வந்துட்டியா, இதெல்லாம் ஓரம் கட்டிடணும், இதெல்லாம் எடுத்து ஓரம் போட்டு கிறிஸ்துவ சொல்லி மூல உபதேசங்களை பின்பற்றிட்டு அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும்? பூரணமாகபடி கடந்து போகப்பட வேண்டும். அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். சரி, செத்த கிரியைகள் குறித்து பார்க்கலாம். விக்கிர ஆராதனை. விக்கிர ஆராதனை தேவனுக்கு சுத்தமாக பிடிக்காது. நானூற்றி முப்பது வருஷம் எகிப்திலே இஸ்ரவேல் மக்கள் அடிமையா இருக்கும் பொழுது அந்த நானூற்றி முப்பது வருஷம் கழித்து அந்த எபிரேயர் மக்களை விடுதலை ஆக்கி வந்து அவர்களுக்கு ஒரு சட்டத்தை கொடுக்கிறார். அவர்களுக்கு ஒரு சட்டத்தை கொடுக்கிறார். சட்டம் நியமனம் அங்கதான் உருவாக்கப்பட்டு பாருங்களேன். யாத்ராகம் இருபதாம் அதிகாரத்துல அந்த சட்டத்தை ஊழியக்காரர் மூலியமாக, மோசே மூலியமாக அந்த சட்டம் கொடுக்கப்படுது. மொத்தம் பத்து கட்டளை, அது சட்டம் இல்லையா, கட்டளை. அதுல நான் வாசிக்கிற பாருங்க, முதலாவது யாத்ராகம் இருபதாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. என்னை அன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டா இருக்க வேண்டாம். முதல் முதலாக தேவன் சொன்னது என்ன? இஸ்ரவேல் மக்களுக்கு கட்டளை, நான் ஒருவரே கர்த்தர், நான் ஒருவரே கர்த்தர், நான் ஒருவரே தேவன், என்னை தவிர வேற விக்கிரகங்கள் உனக்கு இருக்கவே கூடாது என்று இஸ்ரவேல் மக்களுக்கு கட்டளையிட்டார். நமக்கும் அதுதான். ஒரு காலத்துல விக்கிரகத்தை வணங்கியிருந்தோம், அதெல்லாம் விட்டுட்டு தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். சபை வந்து உட்கார்ந்து சபைக்கு ஒரு சந்திக்கிறோம். மீண்டும் விக்கிரகத்துக்கு போகக்கூடாது என்பதற்காக தான் அந்த எபிரேய யாக்கோபு அழகா எழுதி வைத்திருக்கிறார். ரெண்டாவது பாருங்க, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிற ஒப்பான ஒரு விக்கிரகத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தாலும் நீ உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம். சொரூபமும் விக்கிரகம். மீண்டும் நான் வாசிக்கிறேன் நான்காம் வசனம், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகலும் யாதொரு விக்கிரகத்திலும் நீ உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம். நீ அதை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாய் கர்த்தரா இருக்கிற நான் எரிச்சல் உள்ள தேவனாய் இருந்து என்னை பகைக்கிறவர்களுக்கு குறித்து பிதாக்களுக்கு ஆஹ் அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்க வல்லவராயிருக்கிறது. என்ன சொல்ல வருகிறது தெரியுமா? அந்த சட்டத்தில வேற தேவர்கள் உண்டாயிருக்க கூடாது. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் சமுத்திரத்து தண்ணீரிலும் எங்கேயுமே விக்கிரகங்கள் காணப்படக்கூடாது. உனக்கென்று ஒரு விலையை ஒரு சிலையை செஞ்சு வணங்கிடாத, அது தவறு என்று சொல்லி அனுப்புகிறார். ஏன்னா விக்கிர ஆராதனைக்குள்ள கடந்து போயிடுவாங்க. விக்கிர ஆராதனைக்குள்ள வந்துட்டோம், விக்கிர ஆராதனைக்குள்ள இருந்த நம்ம அதுல இருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த பிறகு என்னை மட்டும்தான் பார்க்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தரை மட்டும்தான் ஆராதிக்கணும். ஏசாயா புத்தகத்துல நாம வாசிக்கிறோம் இல்லையா, நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தி இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். எதற்காக படைக்கப்பட்டது? தேவனை உயர்த்துவதற்காக படைக்கப்பட்டது. ஒரு காலத்துல விக்கிரகத்தில் இருந்தோம், உள்ளே வந்துட்டோம். ஆனா உள்ளே வந்து நாம கர்த்தரை மாத்திரம் தான் உயர்த்தணும். மீண்டும் சத்த கிரியைகளுக்குள்ளாக நம்ம கடந்து போகக்கூடாது என்பதுதான் மிக தெளிவாக அங்கே எழுதப்பட்ட வார்த்தைப்படி நம்ம பார்க்கிறோம். அதுல விக்கிரகம் என்ன?
நம்ம செய்யறதா விக்கிரகம். ஏசாயா தீர்க்கதரிசி எப்படி சொல்றாரு பாருங்களேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்துல நாற்பத்தி நான்காம் அதிகாரத்துல ஒரு விக்கிரகம் எப்படி இருக்கும், எப்படி செய்வாங்க. விக்கிரகம் வந்து வானத்துல தோன்றினதெல்லாம் கிடையாதுங்க, மனுஷன் உண்டாக்குறதா விக்கிரகம். ஏசாயா நாற்பத்தி நாலுல பனிரெண்டுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் வாசிச்சு பாக்குறோம் பாருங்க. அங்க விக்கிரகத்தை எப்படி செய்வாங்களாம், ஒரு கொல்லன் கிட்ட கொண்டு போய் அல்ல இரும்புல இரும்போ அல்ல ஏதாவது வெள்ளியிலேயோ ஒரு உலைக்காலத்துல உருக்கி அதை பண்படுத்தி அஹ் அதை அடிச்சு தகடாக அடிச்சு தச்ச நூல் பிடிக்கிற மாதிரி பிடித்து அது மெஷர்மெண்ட் எல்லாம் குறிச்சு அதை வச்சு கட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா விக்கிரகத்தை செய்வாங்களாம். நல்லா கவனிங்க, ஏசாயா நாற்பத்தி நாலு பதிமூணு சொல்லுது, தச்ச நூல் பிடித்து மட்ட பலகையால் மரத்துக்கு குறி போட்டு உளிகளினால் உருவப்படுத்தி கவராசக்தியினாலும் அதை வகுத்து மனுஷ சாயலா, அதெல்லாம் கவனிங்க, மனுஷ சாயலாக மனுஷ ரூபத்தின்படி உருவாக்குகிற உருவாக்குறவன் அதை கோயிலில நாட்டி வைக்கிறான். என்ன சொல்றாங்க தெரியுங்களா? தச்சன் எப்படி செய்யற அது மாதிரி தச்சன் செய்யறானா, தச்சங்கிட்ட கொடுத்து செய்யறாங்களா விக்கிரகத்தை. எப்படின்னா மனுஷனுடைய மனுஷ சாயலாக மனுஷ ரூபத்தின்படி உருவாக்குகிறான். இது எதை குறிக்குது என்று சொன்னால் தேவ பிள்ளைகளே, இது எதை குறிக்குது? ஏன் விக்கிரகத்தை அறவே ஒழிக்கிறார்? விக்கிரகம் லூசிபர், லூசிபருடைய ஆவி, பிசாசுடைய ஆவி. ஆதியாகமத்துல ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருபத்தி எட்டு வரைக்கும் நம்ம வாசிக்கிறோம். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக. அல்லேலூயா சொல்லாம தேவனுடைய திருத்தத்துவ சாயல்ல மனுஷனை உண்டாக்கி அந்த மனிதர்கள் கர்த்தரை துதிக்கணும், பிதாவை துதிக்கணும், ஆண்டவரை துதிக்கணும். அதுதான் சட்டம், நியாயம். ஆனா நடந்தது என்ன? தள்ளப்பட்ட லூசிபருடைய பேச்சை கேட்டு பாவம் செய்து விட்டார் மனிதன். அதுல இருந்து வர்ற அத்தனையும் பாவ சந்ததி. அந்த சந்ததி மீண்டும் கொண்டு வர்றது இயேசு கிறிஸ்து வந்தார். ஓகே. ஆனா அவர் வருகிற வரல என்ன செஞ்சாங்கன்னா, பிசாசு எப்படி தந்திரம் பண்றா பாருங்க. தமது ரூபத்தின்படி நம்ம சாயலின்படி தானே மனுஷனை உண்டாக்க சொன்னேன், அதே மனுஷனை கண்டு உங்களை நான் அவமானப்படுத்துகிறேன். அதே மனுஷனை கொண்டு நீங்க ஆராதிக்கிறதா அந்த மனுஷனை படைச்சீங்க, அந்த ஆராதனை அவனை தள்ளி வைக்கிற பாருங்க, அவனை பிரிக்கிற பாருங்கன்னு சொல்லி மனுஷனுக்கு ஞானத்தை கொடுத்து, நல்லா கவனிங்க, தேவனை விட்டு விலகிறவங்களுக்கு பிசாசு ஞானத்தை கொடுத்து மனுஷன் யோசிக்கிறானா, பிசாசு உள்ளது வேலை செய்யறான் பாருங்க. மனுஷன் யோசிக்கிறான், மனுஷ சாயலாக மனுஷ ரூபத்தின்படி அவன் தான் ஒரு அவனுடைய சாயலின்படி அவனுடைய எண்ணத்தின்படி என்ன பண்றான் என்ன பண்றான் விக்கிரகத்தை உருவாக்குகிறான். அதனாலே சொன்னா புரியுது, எனக்கு பாடம் புரியுதுன்னு நினைக்கிறேன். என்ன அர்த்தம்னா, நீ தானே மனுஷனை உண்டாக்கினீங்க, உங்களை உங்களை ஆராதிக்கிறதுக்கு உண்டாக்குறீங்க, அதே மனுஷனுக்கு கண்டு அவன் கையாலே அவன் சிந்தையாலே அவனுடைய கையினாலேயே ஒரு விக்கிரகத்தை செஞ்சு அவனை வணங்க வைக்கிறேன் பார் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். பாத்தீங்களா பிள்ளைகளே, இன்றைக்கு அப்படிதான் இருக்கு. நம்ம ஒரு காலத்துல அநேக விக்கிரகத்தை வணங்கிட்டோம். ஆனா கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிறகு உள்ளே வந்து மீண்டும் அந்த செத்த கிரியைக்குள்ள நம்ம போகக்கூடாது. அது மாத்திரமல்ல, அவன் எப்படி புலம்புறான் பாருங்களேன். ஒரு மரத்தை வெட்டுகிறானா, ஒரு மரத்தை ஏதோ ஒரு மரத்தை ஆஹ் ஏதோ ஒரு மரத்தை வெட்டுறான், கேதுருக்களை ஏதோ வெட்டுறான், கேதுரு மரம் ஏதோ ஒரு மரத்தை வெட்டுறான். வெட்டிட்டு அதை பாதி சமைக்கிறதுக்கும் அங்க சொல்றாங்க, ஆஹ் இறைச்சி செய்வதற்கும் பொரியல் பண்றதுக்கும் சாப்பாடு செய்து பயன்படுத்துறான். அந்த மரத்துல பாதி குளிர் காயறானா, இன்னும் ஒரு பாதி இருக்குத அதுல ஒரு சிலையை செஞ்சு என்ன சொல்றானா, அந்த சிலையை செஞ்சு நீங்க தான் என்னை நடத்தி வந்த தெய்வம், உங்களுக்கு முன்னாடி விழுந்து வணங்குவேன்ட்டு என்னை ரட்சிங்கன்னு சொல்லி அதுக்கிட்ட விழுந்து வணங்கினானா. அப்படிதான் விக்கிரகத்தை உருவாக்குறான். தேவனை மறந்துட்டான். அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, ஏசாயா நாற்பத்தி நாலு பத்தொன்பதுல, அதில் பாதி அடுப்பில எரித்தேன், அதன் தழலின் மேல் அப்பத்தை சுட்டு இறைச்சியும் பொரித்து புசித்தேன், அதில் மீதியான துண்டை நான் அருவருப்பான விக்கிரகமாக்கலாமா, ஒரு மரக்கட்டை வணங்கலாமா என்று சொல்ல தன் மனதில் அவனுக்கு தோன்றல. அம்மாத்திரம் அறிவும் சொரணையும் இல்லை என்று சொல்லிட்டார். ஒரு அலிலையா சொல்லலாமா? விக்கிரகத்தை செய்யறவெல்லாம் அறிவும் சொரணையும் இழந்து போனவனா. அதுகிட்ட விழுந்து என்னை காப்பாற்று அப்படின்னு வணங்குறானா. இதுதான் விக்கிரகம். அது எப்படி காப்பாற்றும்? ஏசாயா நாற்பத்தி நாலு ஐ ஆறுல ஏழு வாசிக்கிற பாருங்களேன். அதை தோளின் மேல் எடுத்துக்கொண்டு அதை சுமந்து அதன் ஸ்தானத்திலே வைக்கிறான். அங்கே அது நிற்கும், தன் இடத்தை விட்டு அசையாது. ஒருவன் அதை நோக்கி கூப்பிட்டால் அது மறு உத்தரவு கொடுக்கிறதும் இல்லை, அவன் இக்கட்டை நீக்கி அவனை ரட்சிக்கிறதும் இல்லை. ஹல்லேலூயா. ஆபத்து நாட்கள்ல கூட்டம் எப்படி விக்கிரகம் வரும்? அதுக்குதான் உயிர் இல்லையே, அது ரட்சிக்காது. அது தேவன் மட்டும்தான் ரட்சிக்கிறவன். நல்லா கவனிக்கல, நல்லா கவனிங்க. சங்கீதத்துல வாசிக்கிறோம், சங்கீதத்துல வாசிக்கிறோம் நூத்தி பதினஞ்சாம் சங்கீதத்துல யாஷர் ஜபக்குழு என்ன சொல்லிட்டு பாருங்களேன் அந்த விக்கிரகத்தை குறித்து. சங்கீதம் நூத்தி பதினஞ்சு அல்லது சங்கீதம் நூத்தி முப்பத்தஞ்சுல யாஷர் ஜபக்குழு இந்த விக்கிரகத்தை குறித்து என்ன சொல்றாங்க பாருங்க. சங்கீதம் நூத்தி பதினஞ்சு நாலுல இருந்து வாசிக்கிறேன். அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷனுடைய கை வேலைமா இருக்கிறது. அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு கண்ணிருந்தும் காணாது, அவைகளுக்கு காதிருந்தும் கேளாது, அவைகளுக்கு மூக்கிருந்தும் முகராது, அவைகளுக்கு கைகள் இருந்தும் தொடாது, அவைகளுக்கு கால்கள் இருந்தும் நடவாது, தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது. என்ன சொல்ல வருகிறார்? விக்கிரகம் மனுஷன் செய்யறது. மனுஷன் செஞ்சானா அது பேசாது, நடக்காது. ஏன்னா உயிர் இல்லை, செத்த கிரியை, அதுக்குள்ள உயிர் கிடையாது, அதோட ஒன்று செயலும் செய்ய முடியாது. அப்படித்தான் விக்கிரகம் இருக்கும். அதை வணங்குறிய மகனே, இதுக்கு விலகி இருக்க. இதுக்கு பேர் செத்த கிரியைகள். இதுக்கு பேரு செத்த கிரியைகளுக்கு நீங்க வணங்குறீங்க. நல்லா கவனிங்களா, அதை தோல் சுமந்துக்கிட்டு போறான். இன்னொரு விஷயம் சொல்லித்தர பாருங்க தேவ பிள்ளைகளை, நம்மை சுமப்பவர் தான் கடவுள். ஒரு கடவுள் மனிதனை சுமக்கணும். வித்தியாசமா இருக்குல்ல? ஒரு கடவுள் மனுஷனை சுமக்கணும். மனுஷனே ஒரு கடவுளை உருவாக்கி அது சுமந்தானா அதுக்கு பேரு விக்கிரகம், உயிர் இல்லைன்னு அர்த்தம். மீண்டும் சொல்றேன், நம்மை கடவுள் சுமக்கணும். படைத்த கடவுள் சுமந்து கொண்டு போகணும். பூலோகத்துல வாழ்கிற வாழ்க்கைக்கு வரைக்கும் அவர் நம்மளை சுமந்து கொண்டு போகணும். வாழ்க்கையில, சுகத்துல, துக்கத்துல, சந்தோஷத்துல, சமாதானத்துல, கிருபையில, எல்லா நேரத்திலையும் நமது தேவன், படைத்த தேவன் நம்மளை சுமந்து கொண்டு போகணும். அதுதான் கடவுள். நம்மளே செஞ்சு நம்ம சிந்தையில உருவாக்கி நம்மளை தூக்கி சுமந்துட்டு போறோம் பாத்தீங்களா, இதுக்கு பேரு கடவுள் கிடையாது. யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல நான்காம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, விதமாய் சொல்லுகிறது, உன்னை கழுகுகளின் சட்டையில சுமந்து கொண்டு போவது போல நான் வந்து சுமந்து கொண்டு போனேன் இஸ்ரவேல் மக்களுக்கு. அதேதான் நமக்கும். கழுகு எப்படி சுமந்து கொண்டு போதோ அப்படி சுமந்து கொண்டு போறதான் கடவுள். ஒரு அலையிலே சொல்லுமா, கழுகுக்கு ஒப்பாக வைக்கிறாங்க.
உபாகம புத்தகத்துல உபாகம புத்தகத்துல ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துல எவ்வளவு அழகா சொல்லப்பட்ட வார்த்தையை பார்க்கணும்னா, உபாகமம் ஒன்று முப்பத்தி ஒண்ணுல, ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. இப்ப என்ன அர்த்தம்? ஒரு தகப்பன் ஒரு பிள்ளை எப்படி சுமந்து கொண்டு போற, அது பேரு தான் கடவுள் நம்மளை சுமந்து கொண்டு போவார். நம்ம சுமந்துகிட்டு போறதெல்லாம் கடவுள் கிடையாது, அது விக்கிரகம். அதுக்கு அறிவு இருக்காது, அதுக்கு பேச முடியாது, அது கை இருந்தாலும் தொட முடியாது, கால்கள் இருந்தாலும் நடக்க முடியாது, வச்ச இடத்துல அப்படியே உட்கார்ந்துருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நல்லா கவனிக்கணும். தேவனுக்கு பிரியமான கவனிங்க. அப்ப விக்கிரகம் அப்படின்னா அது செத்த கிரியை. விக்கிரகத்தை வணங்கலுக்கு என்ன வருமா? யாத்திராகமம் இருபதாம் வாசிச்சோம் இல்லையா? மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் நான் விசாரிப்பேன். மேலே வானத்திலே கீழே பூமியிலே யாதொரு விக்கிரகத்தை உருவாக்கி கூடாது. அது பேர் செத்த கிரியைகள். மனுஷன் உண்டாக்குற அத்தனை செத்த கிரியைகள். அதை நீங்க வணங்கக்கூடாது. அதை வணங்கினா நான் உன்னை நியாயம் தீர்த்துருவேன்றார். அதெல்லாம் எபிரேயராக்கி எழுதி வைக்கிறார். செத்த கிரிக்கு நீங்களாக்கு மனம் திரும்புதல். இதெல்லாம் பார்த்துட்டு தான் மனம் திரும்பி இயேசு ஏத்துக்கிட்டோம். மறுபடியும் அந்த செத்த கிரியைகளுக்குள்ள நம்ம போகக்கூடாது. விக்கிரக ஆராதனை அறவே இருக்கக்கூடாது என்று வெறுத்து தள்ளுகிறதை குறித்து நம்ம பார்க்கிறோம். எனவே தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நம்ம நம்ம நம்மை அவர் சுமக்கணும். நம்ம சுமக்கிறதெல்லாம் கடவுள் கிடையாது. நல்லா கவனிங்க. அவர் நம்ம மேல என்னதான் பாரம் சுமத்தினாலும் நம்மளை விட்டு விலகாத போகாமல் இருக்கிற பார்த்தீங்களா, அதுதான் கடவுள். ஏசாயா அதாவது சங்கீத புத்தகத்துல அறுபத்தி எட்டாம் சங்கீதத்துல இந்த யாஷர் ஜபக்குழு எப்படி எழுது பாருங்களா, பத்தொன்பது இருபது வாசிக்கிறேன். என்னாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்ம ரட்சிக்கிற தேவன் அவரே. வரலையா சொல்லலாமா? நம்முடைய தேவன் ரட்சிப்பவர்களும் தேவனா இருக்கிறார். ஆண்டவராக கர்த்தரால் மரணத்துக்கு நீங்களாக்கும் வழிகள் உண்டு. நம்ம மேல என்னதான் நம்ம பாரம் இருந்தா கூட பாவ பாரத்தை நம்மளை மீட்டு நம்மளை பரிசுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி சுத்திகரிச்சு நீதிமானாக்கி நம்மளை சுமந்து கொண்டு போகிறாரே, அவர் தான் ரட்சிக்கிறது. அதனால்தான் சங்கீதக்காரன் இன்னொரு விஷயம் எழுதியிருக்கிறார். யாசர் ஜபக்குழு எழுதுது சங்கீதம் நாற்பத்தி எட்டு கோராகின் புத்திர எழுதுறாங்க. இதை யாசர் ஜபக்குழு பாடுது. பதினாலாம் வசனத்துல, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலம் நம்முடைய தேவன் மரண பந்தி நம்ம நடத்துவார். மரண பரியந்தம் நடத்துகிறவர் தான் கர்த்தர், அவர்தான் கடவுள். நம்ம கைகளால செய்யறது கடவுள் அல்லவே அல்ல என்று மிக தெளிவாக அழகாக எழுதி கொடுத்து கொடுத்து நம்ம பார்க்கிறோம். எனவே தேவனுக்கு பிரியமானவர்களே, ஒரு காலத்துல செத்த கிரிகளுக்கு அடிமையா இருந்தோம். இயேசு கிறிஸ்து குறித்து ஊழியக்காரர் மூலியமாக மற்றொரு ஊழியக்காரர் மூலியமாக பரிசுத்த ஆவியின் மூலமாக சொல்லும் பொழுது நம்ம ரட்சிக்கப்பட்டு உள்ள வந்து பிதாகுமாரன் பரிசுத்த ஆவியில ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம். அப்படி இருக்கிற நம்ம மறந்து கூட பழைய வாழ்க்கைக்கு போகக்கூடாது, பழைய விக்கிரகத்துக்கு திரும்பி கூட பார்க்க கூடாது. எனவே அதற்காக தான் எபிரேயர் நாயக்கர் அழகை எதுக்கு இதன் முதல் படியில பகுதி ஒன்றை நம்ம பார்த்திருக்கிறோம். நாளைய தினத்தில பாரம்பரியத்தை குறித்து பார்க்கலாம். எனவே தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், உங்கள் வேலை ஸ்தலங்கள், வருமானங்கள், ஊழியர்கள், உடல்நிலைகள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. God bless you. Praise the Lord.